அடுத்து வந்து ரசூலின் மனைவியாக நான், புதியமாதேவியோடது, மெல்வினா, MCC Tamil department மாணவி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி நடந்த ரெண்டு நெகிழ்ச்சியான தருணங்களை வந்து நான் திரும்பியும் நினைவுபடுத்திக்கணும்னு நினைக்கிறேன். பாரதி திலகர் மேமோடைய ஆசிரியரை பார்க்கும்போது என்னுடைய தமிழம்மாவையே பார்த்த மாதிரி இருக்குது. நான் என்னோட 10ஆம் வகுப்பில் தமிழம்மா தமிழம்மான்னு பின்னாடியே போன அந்த நினைவுகளெல்லாம் அப்படியே திரும்பி கொண்டு வந்த ஒரு தருணமாக பார்த்தேன். அதுக்கப்புறம் இந்த சமூகத்துக்காக போராடுற ஒரு பெண்மணிக்கு அந்த பரிசுகளை தாண்டி ஒரு அணைப்பு, அவங்க திரும்பி ஒரு அணைப்பு, அந்த அணைப்பு எனக்கும் வேணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப பார்க்கவே நெகிழ்ச்சியாக இருந்தது.
கேட்டவனா கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக மேம். ஓகே, நம்ம ரசூலின் மனைவியாகிய நான், இந்த புத்தகத்துடைய தொடக்கத்தில் ஒரு கவிதையோடைய எழுதியிருக்காங்க புதியமாதேவி அவர்கள். புத்தகத்தில் எழுதப்பட்ட வரிகளுக்கு நடுவில் எழுதப்படாத வரிகள் ஒவ்வொரு பக்கமாக தன்னை புரட்டி கொண்டிருக்கின்றன. எழுதப்பட்ட வரிகளை விட எழுதப்படாத வரிகள், இதை படிக்கும்போதே எனக்கு அது அது என்ன உணர்வுனே சொல்ல முடியல. அழுகையா சிரிப்பா, அது ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக இருந்தது. சில வரிகள் நமக்கு வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அந்த வரிகள் இருந்தது. இந்த ரசூலின் மனைவியாகிய நான் அப்படின்னு ரசூலின் மனைவி கௌரி தன்னுடைய கணவர் ஒரு மும்பையில் ஒரு ட்ரெயினில் குண்டுவெடிப்புனால இறந்து போன ஒரு நபர். அந்த இறந்து போன நபரால், சாரி, இறந்து போகல, இறந்தும் இறக்காதது, இருந்தும் இல்லாமல்னு சொல்லுவாங்கள்ல, இவங்க இல்லாமலே இருந்திருக்கலாம் அந்த ஒரு நிலையில் இருக்கிற ஒரு நபர். அவங்களுடைய அந்த 5 வருட கால நிலை வந்து உண்மையிலேயே எனக்கு அதை படிக்கும்போது உண்மையிலேயே கண் கலங்குச்சு. அந்த கௌரிக்கு நான் வந்து அழாத கௌரி, நான் இருக்க உனக்கு அப்படின்னு சொல்லணும் போல இருந்தது. புதிய மாதேவி உண்மையிலேயே எவ்வளோ கவனிச்சிருக்காங்க அப்படின்றது நிறைய தெரிய வந்தது. அவங்க வந்து ருக்மணி, கௌரியுடைய பாட்டி நிலையிலிருந்து தான் அந்த நாவலை கொண்டு போனாங்க. கௌரியுடைய பாட்டி வந்து ருக்மணி ஒரு ஒரு மேல் சாதி என்று சொல்கின்ற ஒரு 80-70 வயது பாட்டி ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சொசைட்டியால் சப்ரஸ் ஆகி ஒடுக்கப்பட்டு கடைசியில் அவங்க சொல்லுவாங்க, எந்த ஆம்பளைக்கு எந்த பொம்பளையை பிடிக்கணும்னு எதுவும் இல்லையே, இந்த பொம்பளைக்கு இந்த ஆம்பளையை தான் பிடிக்கணும்னு எதுவும் இல்லையே. அவங்க அம்மா வந்து இறந்து அந்த கேன்சரால் இறந்து பட்டு கிடக்கிற அந்த சாவின் விளிம்பில் இருக்க ஒரு நிலையில் அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி, இதோடைய காரணம் வந்து அவங்க சொல்லுவாங்க, நான் இப்படி கிடக்கிறதுக்கு காரணம் வந்து நான் தான், என் பொண்ணை சபிச்சல, என்னுடைய கணவர் சபிச்சார்ல, அவள் ஓடி போனப்போ அப்படின்னு சொல்லும்போது ஒரு அந்த 80 வயது பாட்டி எவ்வளோ மெச்சோர்டாக, எல்லாரும் சொல்லுவாங்கல்ல வயசானா குழந்தை தன்மைக்கு போயிடுவாங்க, அவங்களால பெருசாக அவ்வளோ திங்கிங் அந்த இது இருக்காது அப்படின்ட்டு. ஆனால் அந்த 80 வயது பாட்டியை முன்வைத்து தான் அவங்க அந்த நாவலையே கொண்டு போனாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் ஒரு பெண்ணோட வலி எந்த ஆணாலும் புரிந்து கொள்ள முடியும், பெண்ணால் மட்டும்தான் அதை உணர முடியும் அப்படின்றத ரொம்ப ஆணித்தனமாக அங்கே வந்து நான் அதை பார்த்தேன். கௌரிக்கு ஒரு பிரச்சனை, ஆனால் அவள் யார்கிட்டையும் போகலை. ஆனால் கௌரி நிலையில் இருக்கிற அதே மாதிரி பாதிக்கப்பட்ட புஷ்பா அப்படின்ற ஒரு பெண்மணி தன்னுடைய நிலைமை, தன்னுடைய கணவர் இறந்துட்டாருன்னு கூட சொல்லலை, அவரோட உடல் எங்கே போச்சுன்னு சொல்லலை, அட்லீஸ்ட் செத்துட்டானாவது சொல்லி தொலைங்கியா, என்னால் முடியல, அவர் என்ன ஆனார்னே தெரியலையே, எனக்கு அந்த பணத்தை கொடுத்தாவது நான் அழுது முடிச்சு கண்ணீரை தொடச்சி போட்டு போயிடுவேன்ல, ஏன் கொடுக்கவும் மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு நிலை வரப்போ கௌரி கிட்ட போய் அந்த பெண்கிட்ட தான் அவங்க அணுக முடியும். ஏன்னா தன்னுடைய வலி ஒரு பெண்ணாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய வலியை கண்டிப்பாக ஒரு பெண்ணால் தான் உணர முடியும் அப்படின்றத அந்த இடத்துல ஒரு ஆணித்தனமாக குறிப்பிட்டிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் ரொம்ப நான் வந்து இதை நாவலாக படிச்சேனா இல்லை கவிதையாக படிச்சேனானே தெரியல, நிறைய உவமைகள் ரொம்ப அழகாக இருந்தது. படிக்கும்போதே அந்த உவமைகளுக்கு நடுவில் நான் போக போக அது என்ன, அது ரொம்ப அழகாக இருந்தது. அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு உணர்வாக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கௌரிக்கு கண்டிப்பாக நேரம் ஆயிடுச்சா 30 செகண்ட். ஓ, கடைசியாக நான் என்ன நேரத்தை வந்து நான் வீணடிக்க விரும்பல. அதனால் அந்த கௌரிக்கு நம்ம எல்லாரும் இருக்கோம், எல்லா கௌரியும் இருக்காங்க, நிறைய கௌரிகள் என்ற பெயரில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக இருக்கோம் அப்படின்னு நம்ம வந்து ஏதோ ஒரு பொருள் உதவி செய்யறதில்ல, நான் இருக்கேன் அப்படின்ற நம்மளோட இருத்தலை உணர்த்தினாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது, கண்டிப்பாக படிங்க. ஒரு மாதிரி சூப்பராக இருந்தது. மேம்க்கு ரொம்ப நன்றி. ஆனால் எனக்கு ஒரு வருத்தம், எனக்கு மட்டும் எல்லாரையும் கூப்பிட்டு புத்தகம் கொடுத்தாங்க, எனக்கு மட்டும் கொடுக்கவே இல்லை. அதுதான் லைட்டாக வருத்தமாக இருந்தது. Thank you தோழர், ரொம்ப ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
மிகச் சிறப்பாக பேசினீர்கள் மெல்வினா. அதுவும் உங்க நல்ல நேரம் ஸ்டாப் வாட்ச் கூட ஒர்க் ஆகாம போச்சு. அதனால உங்களுக்கு நிறைய டைம் தான் கிடைச்சிருக்கும்.